வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். என்ன விஷயம்? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் பத்தி பேசலாமா?
கண்டிப்பா. சிம்ம ராசிக்காரங்கன்னா ஒரு தனி கம்பீரம் இருக்கும்ல.
ஆமாங்க, இவங்க எங்க போனாலும் ஒரு லீடர் மாதிரி இருப்பாங்க. தைரியம், தன்னம்பிக்கை இவங்களுக்கு இயல்பாவே வரும்.
எந்த சவாலையும் தைரியமா ஏத்துப்பாங்க. அதை ஒரு வாய்ப்பா தான் பாப்பாங்க. மத்தவங்க இவங்கள மதிக்கணும்னு விரும்புவாங்க.
பேச்சுலயும் சரி, செயல்லையும் சரி ஒரு தெளிவும் உறுதியும் இருக்கும். தங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஊக்கமளிப்பாங்க.
குடும்ப வாழ்க்கைய பத்தி சொல்லுங்க.
குடும்பத்து மேல இவங்களுக்கு ரொம்ப பாசமும் பொறுப்பும் இருக்கும். குடும்பத்தை பாதுகாக்க என்ன வேணாலும் செய்வாங்க. வீட்ல இவங்க தான் லீடர் மாதிரி இருப்பாங்க. முக்கியமான முடிவுகள் எல்லாம் இவங்க தான் எடுப்பாங்க.
மனைவி குழந்தைங்க கிட்ட அன்பாவும் ஆதரவாவும் இருப்பாங்க. பண்டிகை விசேஷம்னா ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. உறவினர்களோட நல்ல உறவை பேணுவாங்க.
ஆமா, குடும்பத்துல பிரச்சனைனா முன்னாடி நின்னு தீர்த்து வைப்பாங்க. குடும்பத்தோட கௌரவத்தை உயர்த்துறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.
தொழில் மற்றும் வணிகத்துல எப்படி இருப்பாங்க?
தொழில்ல சிம்ம ராசிக்காரங்க கலக்குவாங்க. இயற்கையாவே தலைமை பண்பு இருக்கிறதால ஒரு கம்பெனிய வழிநடத்துற திறமை இவங்களுக்கு உண்டு. சுயதொழில் செய்ய ரொம்ப விரும்புவாங்க.
எந்த புது திட்டத்தையும் தைரியமா தொடங்கி வெற்றிகரமா முடிப்பாங்க. எடுத்த காரியத்துல வெற்றி பெறும் வரை ஓய மாட்டாங்க. நிர்வாக திறமையும் முடிவெடுக்கும் திறமையும் இவங்களுக்கு அதிகம்.
கரெக்ட். நேர்மையாவும் உழைப்பாவும் இருப்பாங்க. புதுமையான யோசனைகள் நிறைய இருக்கும்.
வேலைய பத்தி சொல்லுங்க.
வேலையில கடின உழைப்பாளிகள், அர்ப்பணிப்பு உணர்வோட இருப்பாங்க. பொறுப்பை ஏத்துக்கிட்டா முழுசா முடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. தலைமை பதவிகள் இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமானது.
ஒரு குழுவா செயல்படுறதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகம். வேலையில சிறந்த திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை அள்ளிக்குவாங்க. புது சவால்களுக்கு எப்பவுமே தயாரா இருப்பாங்க.
நிதி விஷயங்கள்ல எப்படி?
நிதி விஷயங்கள்ல இவங்க தாராள மனசு கொண்டவங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுலயும் நிர்வகிக்கிறதுலயும் திறமையானவங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பினாலும் பணத்தை வீணா செலவு செய்ய மாட்டாங்க.
முதலீடுகள்ல ஆர்வமா இருப்பாங்க. எதிர்காலத்துக்காக சேமிக்க திட்டம் போடுவாங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும் பணம் செலவழிப்பாங்க.
ஆரோக்கியத்தை பத்தி என்ன சொல்லுவீங்க?
சிம்ம ராசிக்காரங்க பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்க. உடற்பயிற்சி, உடல் பராமரிப்புல ஆர்வமா இருப்பாங்க. ஆனா அதிக வேலை பளுவால மன அழுத்தத்துக்கு ஆளாகலாம். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராம பாத்துக்கணும்.
ஆமா, சரியான நேரத்துல சாப்பிட்டு போதுமான ஓய்வு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நேர்மறை சிந்தனையால மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவாங்க.
குழந்தைங்க கிட்ட எப்படி இருப்பாங்க?
குழந்தைங்கள ரொம்ப நேசிப்பாங்க. திறமையாவும் தன்னம்பிக்கை உள்ளவங்களாவும் வளர ஊக்கமளிப்பாங்க. சிறந்த கல்வியையும் வாய்ப்புகளையும் கொடுப்பாங்க.
நல்ல வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இருந்து வழி நடத்துவாங்க. குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
பயணத்தை பத்தி சொல்லுங்க.
புது இடங்களுக்கு பயணம் செய்ய ரொம்ப விரும்புவாங்க. சாகச பயணங்கள்னா ரொம்ப பிடிக்கும். வரலாற்று இடங்கள், மலைப்பகுதிகள், கடலோர பகுதிகள்னு போயிட்டே இருப்பாங்க.
பயணம் பண்றதுனால மன அழுத்தத்தை குறைச்சு புத்துணர்ச்சி பெறுவாங்க. உலகத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
மொத்தத்துல சிம்ம ராசிக்காரங்க தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தைரியம், பெருந்தன்மை கொண்டவங்க.
எந்த சூழ்நிலையும் தைரியமா எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்க. குடும்பம், தொழில், வேலை, நிதி, ஆரோக்கியம்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்குவாங்க.
அவங்களோட வாழ்க்கையில ஒரு தனித்துவமான முத்திரைய பதிக்க விரும்புவாங்க. மத்தவங்களுக்கு ஒரு முன்மாதிரியா திகழ்வாங்க.
சிம்ம ராசிக்காரங்க சூரியனை போல பிரகாசிப்பாங்க.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.